வணக்கம் இருபத்தி ஏழு நவம்பர் இருபது இருபத்தி நாலு இந்திய சமுதாய நலவாழ்வு நிறுவனம் ஐசிடபிள்யூஓ ஜஸ்ட் ரைட் ஃபார் சில்ட்ரன் இணைந்து சைல்டு மேரேஜ் ஃப்ரீ பாரத் சைல்டு மேரேஜ் ஃப்ரீ பாரத் குழந்தை திருமணம் இல்லா பாரதம் குழந்தை திருமணம் எனக்கு தெரிய வந்தால் எடுப்பேன் எடுப்பேன் என உறுதி கூறுகிறேன் எனது சமூகத்திலோ ஜனதி சுற்றுமணம் இருப்பதை குழந்தை திருமணம் நடைபெறாமல் இருப்பதை உறுதி செய்வேன் எனவும் உறுதி கூறுகிறேன்

Thank you so much for coming now. Marumala mara urudi kurigire. Marumala urudi kurigire. Hi Rama. Let's take all steps. Let's like to take all steps, steps. against child marriage in my community. against child marriage in my, in my community. community. And report the same. And, and report, report the same to ensure that, ensure that no child is married. No child is married. In my neighborhood in my neighborhood and my community. In my community. And I, community. I, I Also for, for, children's education, for children's children's education, and protection and and protection, from all my kinds of exploitation, abuse, including child child labor, சைல்ட் வெல்பேர் கமிட்டி சென்னை என்னோட வந்து இங்க இந்த சிறப்பான நாளில் வந்து உங்க எல்லாரையும் சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன் சைல்ட் மேரேஜ் ஃப்ரீ பாரத் இந்த இனிஷியேட்டிவை வந்து ஜஸ்ட் ரைட்ஸ் ஃபார் சில்ட்ரனும் ஐசி டப்ளியூவும் கொண்டாந்துருக்காங்க இன்னைக்கு சென்னையில் இவங்களோட முக்கியமான குறிக்கோள் வந்து இந்த நாட்டில் வந்து சைல்ட் ஃப்ரீ இந்தியாவாக கொண்டு வர்றதுல தான் இந்த இந்த இனிஷியேட்டிவ் ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க அதுக்கு சைல்ட் வெல்ஃபேர் கமிட்டி சார்பாக என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கேன் மிகச்சிறப்பாக நடந்தது இன்னைக்கு நிகழ்ச்சி பப்ளிக்கோட பார்ட்டிசிபேஷனாக இருக்கட்டும் இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு எல்லாரும் இணைஞ்சு எல்லாமே நாங்கள் உறுதிமொழி எடுத்துக்கிட்டோம் சைல்டு ஃப்ரீ பாரத்தை வந்து இனிஷியேட்டிவ பர்சனலாக பார்த்துக்கிட்டு சொசைட்டியில் சைல்ட் மேரேஜ் ஃப்ரீ பாரத்தை கொண்டு வர்றதுக்கு அவங்களால முடி முடிஞ்ச உதவிகளை செய்கிறோன்னு சொல்லிட்டு உறுதிமொழி ஏற்றுக்கிட்டோம் அதனால நான் ஐசி டபிள்யூஓவையும் பிபிஏ அதாவது ஜஸ்ட் ரைட்ஸ் ஃபார் சில்ட்ரன் அந்த அந்த துறையும் நான் வாழ்த்துக்கிறேன் வணக்கம் நன்றி வணக்கம் இன்றைய இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு மிக முக்கியமான தினம் மத்திய அரசினுடைய பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு துறையினுடைய அவர்கள் இன்னைக்கு இந்த ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற நிகழ்வை வந்து டெல்லியில் துவங்கி வச்சிருக்காங்க அதன் ஒரு பகுதியாக இன்று தமிழகத்தில் சென்னையில ஐசி டபிள்யூஓ என்ற நிறுவனத்துடன் இணைந்து ஜஸ்ட் ரைட்ஸ் ஃபார் சில்ட்ரன் இன்று குழந்தை திருமணம் இல்லாத பாரத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம வந்து இன்றைய துவக்கி வச்சிருக்கோம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே ஒரு நிமிடத்திற்கு மூன்று குழந்தை திருமணங்கள் நடைபெறுவதாக புள்ளி விவரங்கள் சொல்லப்படுகிறது இருந்தாலும் நாலு ஒன்றுக்கே மூன்று திருமணங்கள் மட்டுமே வந்து புகாராக பெறப்படுகிறது இதை வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் குழந்தை திருமணம் இல்லாத தமிழகம் குழந்தை திருமணம் இல்லாத பாரதத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக கல்லூரி மாணவிகள் பொதுமக்கள் மற்றும் சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி ஆகியோரை ஒருங்கிணைத்து ஐசி மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அவர்களுக்கு சில்ட்ரன் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்கின்ற ஒரு கேம்பெயின் இந்த நிகழ்ச்சியை வந்து இந்தியாவில் இன்னைக்கு துவங்கியிருக்காங்க அது தமிழ்நாட்டில் முதல் முதல்ல ஐசி டபிள்யூ ஜஸ்ட் ரைட்டா அந்த நிறுவனமும் சேர்ந்து கல்லூரி மாணவர்கள் பொதுமக்கள் மற்றும் மீடியா மக்களோடு சேர்ந்து இந்த இந்த வந்து மிகவும் மகிழ்ச்சி சைல்டு வெல்ஃபேர் கமிட்டியாக நாங்களும் இணைந்து இந்த குழந்தை திருமணமோ குழந்தை தொழிலாளர்களோ இல்லாமல் ஒழிப்பதற்கும் குழந்தைகள் நலமோடும் உரிமைகளோடும் வளமோடும் வாழ்வதற்கு ஏதுவான சூழலை தமிழகத்திலும் இந்தியாவிலும் உருவாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது மிக அருமையான நிகழ்ச்சி பாராட்டுகிறேன் வாழ்த்துகள் ஐசி டபிள் டே ஒய் மீன்ஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் அவர் யூனியன் கவர்மெண்ட் ப்ரோக்ராம் அட்மினிஸ்டேட்டை கண்ட்ரி திஸ் புரோக்ராம் கோயிங் டு ஸ்டாப் சைல்ட் மேரேஜ் இன் இண்டியா ரொம்ப முக்கியமான நாள் ஏன்னா இது வந்து குழந்தை திருமணம் இல்லா பாரதம் என்ற ஒரு நிகழ்ச்சியை வந்து இந்தியா முழுவதும் இந்த நிகழ்ச்சியை வந்து தொடங்குறாங்க அதை வந்து பல வருஷமாக இந்த பிரச்சனைக்காக போராடி பல வெற்றிகளை கண்ட ஜஸ்ட் ரைட் ஃபார் சில்ட்ரன் அவர்களோட இணைந்து எங்களோட நிறுவனம் ஐசி டபிள்யூஓ இந்தியன் கம்யூனிட்டி வெல்ஃபேர் ஆர்கனைசேஷன் இன்னைக்கு சென்னையில் இந்த ப்ரோக்ராமை லான்ச் பண்ணுறாங்க இதில் வந்து முக்கியமாக எல்லா பார்ட்ஸ் ஆஃப் பீப்புள் ஆல் பார்ட்ஸ் ஆஃப் பீப்பிள் த லைஃப் தேர் பார்ட்டிசிபேட்டட் ஃபார் எக்ஸாம்பிள் கவர்மெண்ட் ஆஃபிஷியல்ஸு மேஜிஸ்ட்ரேட்டு சைல்ட் ரைட் ஆக்டிவிஸ்ட்டு சோஷியல் ஒர்க்கர்ஸ் யங் பீப்புள் என்ஜிஓஸ் தேவ் பார்ட்டிசிபேட்டடு த ஈவெண்ட் முக்கியமாக வந்து வி லைக் டு ரெக்கக்னைஸ் திஸ் கேசிஜி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி மார்க் கிகோரியஸ் காலேஜ் எம்ஓபி வைஷ்ணவ காலேஜ் ஃபார் விமன் அண்ட் அன்னை வைலட் காலேஜ் ஆல் த ஃபோர் காலேஜஸ் பார்ட்டிசிபேட்டட் அண்ட் டுடே இட்ஸ் பிக் பிகினிங் ஃபார் ஸ்டாப்பிங் சைல்ட் மேரேஜ் இன் இண்டியா குழந்தை திருமணம் இல்ல பாரதத்தை உருவாக்குவோம் ஒன்று தேர்வோம் அதை உறுதி செய்வோம் நன்றி வந்திருக்கோம் இது வந்து சைல்டு மேரேஜுக்கு சைல்டு மேரேஜ் தடுக்கிறதுக்கோசம் இந்த ஆர்கனைசேஷன் இது இருக்கு அப்புறம் இது வந்து ஸ்டேட்டு அப்புறம் சென்ட்ரல் மூலிமா நடக்குது கவர்மெண்டோட கோபரேஷன் மூலியமாக நடக்குது அப்புறம் இங்க வந்து நாங்கள் நிறைய வந்து கற்றுக்கணும் எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் மேன் பவர் சைல்ட் மேரேஜ் எப்படி இதை டிஃபன் பண்ணது அப்புறம் நான் இங்கே எப்படி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எப்படி ஒன்னாக இருக்குது மற்ற காலேஜ் பொறுத்தவரை இல்லாமல் எல்லா காலேஜும் ஒன்றா சேர்ந்து இது பண்ணணுன்றது அந்த எயிம் ஸ்டூடண்ட்ஸ் தேங்க் யூ சயின்ஸ் காலேஜ் அம்பத்தூர்லேருந்து வந்திருக்கோம் இங்கே நாங்கள் இந்த காலேஜ் மட்டும் இல்லாமல் நிறைய காலேஜஸ்லேருந்து ஸ்டூடண்ட்ஸும் டீச்சர்ஸ் எல்லோருமே வந்து இந்த ஒரு ஆர்கனைசேஷன்லேருந்து கலாட் பண்ணி போட்டிருக்கோம் இது ஐசி டபிள்யூஓஓஓஓஓஓஓஓஓஓ அப்படின்ற ஒரு நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட்ன்ற ரெண்டு கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனோட சேர்ந்து ஒரு கலா பண்ணி ஸ்டாப் சைல்டு அப்யூஸ் அதுக்கப்புறம் சைல்ட் மேரேஜ் ஃப்ரீ பாரத் இதெல்லாமே வந்துட்டு சொல்லி எங்களுக்கு இது பண்ணாங்க அண்ட் தென் இதெல்லாமே எங்களுடைய ஒரு பிளட்ஜ் மாதிரி நாங்கள் நிறைய எடுத்தோம் தேங்க் யூ